ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, என்னோட க்ளோஸ் பிரண்டுக்கு பர்த்டேவா, அதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து எங்களெல்லாம் சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்தார். நாங்களுமே கேக்கோட வந்து வெயிட் பண்ணுறோம். அவங்களோட அந்த சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம், லைவாக பார்க்க போகிறோம். சர்ப்ரைஸ் ஆவாங்களானே தெரியல, பார்க்கலாம் எப்படி ஆவாங்கன்ட்டு பார்க்கலாம்.
சரண், ஏன் இங்க நிப்பாட்டுறேன்னு தெரியுமா உனக்கு?
ம். இங்கேயே நிறுத்திருக்க, வா போலாம்.
சும்மா ஒரு நிமிஷம் இறங்க.
மழை வர பெய்யுது.
சும்மா ஒரு நிமிஷம் இறங்க.
இங்கேயா?
இறங்க.
சர்ப்ரைஸ்! நீங்க எப்படிங்க?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God.